வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்லா சுகமாக இருக்கிறேன், நீங்கள் நல்லா சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கின்றேன். இந்த காணொளி நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோவை என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் மனதில் ஏதாவது தேவை இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் ஓப்பனாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். இப்போ வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னென்னு சொன்னால் இன்றும் ஒரு காணொலியோடு நான் வந்திருக்கின்றேன். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து பலவிதப்பட்ட கருத்துக்கள் எனக்கு சொல்கிறாங்க. அடே ஏன் இப்படி எல்லாம் கதைக்கிற, தூக்கி விட்ருவாங்க, செஞ்சுருவாங்க, இப்படி கதைக்கக்கூடாது, நாளைக்கு உண்ட உயிருக்கு ஆபத்து, அப்படி இப்படி எல்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு சில சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது மனதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நான் அப்போ தான் வெளிப்படையாக சொல்கிறேன். அதில் வந்து எனக்கு வந்து இது இல்லை, இப்போ நான் என்னுடைய கருத்தை தான் சொல்கிறதுக்கு வந்து ஊடகத்தை நான் பயன்படுத்தினேன், அவ்வளோதான். மற்றபடி நான் யாரையுமே குத்தி காட்டணும்னு சொல்லி இல்லை. இவ்வளோ நாளும் நான் வந்து சில வீடியோஸ் போட்டிருந்தேன், அது வந்து வேறு வீடியோ <laughs> தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு நான் போட போகிற உங்களுக்கு காட்ட போகிற இருக்கிற சம்பந்தமான நிகழ்வு வந்து எங்களுடைய பிரதேசத்தை சார்ந்த ஒரு பிரதேசம்னு சொல்லி எங்களுடைய சமூகத்தை, எங்களுடைய ஓப்பனாக கேட்போமே, எங்களுடைய தமிழரே தமிழருக்கு செய்கின்ற ஒரு நிகழ்வை பற்றி தான் நான் காட்ட போகிறேன், கதைக்க போகிறேன். ஆகவே முதல்ல நான் அந்த வீடியோ காணொலியை சுருக்கமாக போடுறேன், பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த வீடியோ பற்றிய முழு லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் அதை பாருங்கள். வாங்க வீடியோ பார்த்துட்டு வருவோம்.
நான் இப்போ ரீச்சாக்கு வந்திருக்கிறேன். ரீச்சாக்குள்ளே சாப்பாடு சாமானை கொண்டு போயிடலாதுன்ற ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறாங்களாம். அது அவங்களோட ரூல்ஸ். அப்போ என்ன காரணம்னு கேட்க பிஸ்னஸ் பாதிக்கப்படும் ஒரு ஆள் சொன்னவர், வேறு ஸ்டாஃப் தான். அப்போ நான் திரும்ப சொல்லியிருக்கிறேன், ஓகே பிஸ்னஸ் பாதிக்கப்படும்னா நான் கொண்டு போகிற ப்ராடக்ட்டோட டபுள் பேமெண்ட் அல்லது ட்ரிபிள் பேமெண்ட் பே பண்ணுறேன்னு சொன்னேன். இது சின்னாக்கள் சாப்பிட்றதுக்கு கொண்டு போன சாப்பாடு தான், அப்படியும் விட மாட்டேன்னு சொல்லி சொன்னேன். பிறகு அவர் புது ரூல்ஸ் சொன்னார் அப்படின்னா, நான் குப்பையை போடுறதால பிஹெச்ஏ வந்து தங்களை பிடிப்பாங்களாம். நான் சொன்னேன், அந்த குப்பையை பொறுக்கிறதுக்கும் காசு கட்டுறேன்னு. அப்போ அவங்களுக்கு பிஸ்னஸ் பாதிக்கப்படுதுங்கிறதும் போய் குப்பையை போடுறது பிரச்சனை, அதுக்கு காசு கட்டுறேன்னு சொன்னதும் போய் இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. தமிழர் தமிழர்னு சொல்லி தான் ஏமாத்துறாங்க எல்லாரும். அதால் நான் இந்த சாப்பாடை குழந்தை பிள்ளைகளை சாப்பிட விடாத சாப்பாடை கொண்டு போய் குப்பையில் கொட்ட போகிறோம். எப்படின்னு வா, கொண்டு வந்து கொட்டு குப்பையில். உழைக்கத்தான் வேணும், ஆனால் அதுக்காக கொள்ளை கொள்ளை அடிக்கக்கூடாது. நீ வா, கொண்டு வா. நாம நம்மட மக்கள் நினைச்சு இங்கே வாராக்கள் எல்லாம் கவனமாக வாங்க. சாப்பாட்டுக்கு நான் காசு கொடுக்குறேன்னு தான் சொன்னேன், கொடுக்கலன்னு சொல்லல. பிச்சைக்காரர் கூட இதை விட நல்லா நீ தூக்கி அதுக்குள்ளே போடா, தூக்கி போடு, அதுக்குள்ள குப்பை கூடைக்க போடு, இதால் கொண்டு வந்து போடு. நாங்கள் குப்பையை போடுறோம். நான் ஒரு சூழலியலாளர், நான் ஷொப்பிங் பேக் ஒரு இடம் மறிக்கிறேன் இல்லை. அவர் எனக்கு கடிதனமாக ஒரு கதை சொல்கிறேன், நான் குப்பையை போடுவேன். தூக்கி உள்ளே போடு தம்பி, போடு.
தூக்கி உள்ளே போடு. இன்னொன்று இன்னொன்று அவன் விட மாட்டேன்னு சொல்கிறான் தானே. போடு, குப்பைக்கு உள்ளே போடு. இதுக்கு வாராக்கள் யோசிச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் எங்கடாக்கள் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு நினச்சி வாரம். இங்கே அப்படி நடக்கல, எல்லாரும் வியாபாரம் தான் செய்கிறாங்க. நான் வியாபாரம் செய்கிறத பிள்ளை சொல்லல. இதால் இந்த ரெண்டு மிக்சர் பாக்கெட்டால் அவங்களுக்கு வியாபாரம் பாதிக்கப்படுதுன்னா நான் டபுள் மடங்கு பே பண்ணுறேன்னு தான் சொன்னான். அப்பையும் அதை பற்றி அவர் வாசல் ஒரு ஆள் நிற்கிறார். பொறுப்பான ஆள் வருவேராம் அரை நேரத்துக்கு பிறகு. அது வரைக்கும் நாங்கள் இதில் நிற்கணுமா அல்லது அரை மணி நேரம் வெளியிலேருந்து இதை சாப்பிட்டுட்டு போட்டோம். 5 நிமிஷத்தில் சாப்பிட்றதுக்கு கொண்டு வரையில தானே. இவ்வளவுதான். இப்படி தான் எல்லா இடமும் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, மிகவும் வட பகுதி என்று இல்லாமல் இலங்கை முழுவதுமே மிகவும் பிரபல்யமாகி கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பொழுதுபோக்கு நிலையம், அதாவது ஒரு பொழுதுபோக்குக்குரிய இடமாக, சிறுவர்களை மிகவும் மகிழ்விக்கின்ற இடமாக, பெரியோர்கள் சரி, சிறுவர்கள் இல்லை பெரியோர்கள் சரி, அனைவரையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிக்கொண்டிருக்கின்ற ரீச்சா ஃபார்ம். இந்த ரீச்சா ஃபார்மை பற்றி தான் ஒரு தகவல் ஒன்று முகநூலிலே நான் கண்டன். அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன், கதைக்க போகிறேன். பார்த்துருப்பீங்க. இந்த ரீச்சான்னு சொல்லி ஒரு மகிழ்வூட்டும் அல்லது பொழுதுபோக்கு நிலையம் ஒன்று இயக்கச்சியிலே இருக்கின்ற ஒரு பிரதேசத்திலே பல மடங்கு பெரிய அளவில் பல ஏக்கர் கணக்கிலே அந்த இடம் வந்து அமைந்திருக்கின்றது. அந்த இடத்திலே வந்து சிறுவர்கள் பெரியவர்கள் சொல்லி நிறைய பேருக்குரிய பொழுதுபோக்கு நிகழ்வுகள் அங்கே இருக்கின்றது. நாளுக்கு நாள் அவர்களுடைய வளர்ச்சி அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய மக்களை அணுகுகின்ற முறை, அவர்களை கவருவதற்காக அவர்களுடைய புதிய புதிய யுக்திகள் வந்து மேலும் மேலும் பெருகி கொண்டிருக்கின்றது. நல்ல விஷயம். ஆனால் அங்கு நடந்த ஒரு சம்பவம் ஒன்று நேற்று முகநூலே பதிவாயிருக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுடன் வந்து அந்த ரீச்சா ஃபார்முக்கு பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிருக்கிறார். போன இடத்திலே வெளி பொருட்களை வந்து அங்கே உள்ளே கொண்டு செல்லக்கூடாது என்பது அவர்களுடைய சட்டமாக இருக்கின்றது. நார்மலாக ஹோட்டல்ஸில் கூட தண்ணி போத்தல் காசு கொடுத்து தான் இப்போ வேண்டி குடிக்கணும் சில ஹோட்டல்ஸில். ஏன்டா 5 ஸ்டார் 3 ஸ்டாராம் சொல்லி நிறைய எல்லாம் செய்கிறாங்க, நிறைய அநியாயங்கள் செய்கிறாங்க, நிறைய செய்யலை, நிறைய அநியாயங்கள் செய்கிறாங்க. ஆனால் அவற்றையெல்லாம் எங்களுடைய மக்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் பொறுத்து கொண்டு போகிறார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்களாலே அந்த பிரச்சனைகளை தட்டி கேட்பதற்குரிய தகுதி இல்லை. அவர்கள் பயப்படுறார்கள். என்னத்தை காய்ச்சி எல்லாரையும் மாய்த்தானே நானும் இவங்களோட கதைச்சு என்ன செய்கிறது, இவங்க நான் எனக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு விலகி கொண்டு போகிறாங்க. அப்படியே இருக்கைக்குள்ள அந்த பிள்ளைகளுக்கு வந்து அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கல வந்து பிள்ளைகளுக்கு பசிக்கும் தானே. அப்போ சின்ன சின்ன அந்த மிக்சப் பை கிழங்கு பொரியல்கள் வேண்டிட்டு போயிருக்கார். அப்போ அந்த ஊழியர்கள், பாதுகாப்பு ஊழியர்களோ இல்லை அதுக்கு முன்னுக்கு செக்கிங்லேருந்து தான் அதை பார்த்து விடுவாங்க. அநேகமாக செக்கிங் பாதுகாப்பு கவுண்டரில் இருக்கிற செக்யூரிட்டியாக தான் இருக்கும் சொல்லியிருக்கணும். அப்படி வெளி பொருட்கள் வந்து அலோவ் பண்ணுறீங்களா, அதாச்சும் உள்ளே நாங்கள் விட மாட்டோம், நீங்கள் வேணுமென்னு சொன்னால் எங்களோட உள்ளுக்குள்ளே நாங்கள் நிறைய பொருட்கள், உணவுப் பொருட்கள் இருக்கிறது, நீங்கள் அதை பண்ணி கொடுங்கண்டு. அப்போ அந்த தந்தை சொல்லியிருக்கார் வந்து, நான் இந்த இப்படி நான் வெளியிலேருந்து கொண்டு வரதால உங்களுக்கு பிஸ்னஸ் பிரச்சனையாக இருக்குமென்று சொன்னால் நான் அதுக்குரிய பேமெண்ட் செய்கிறேன். இந்த பொருட்களுடைய காசை நான் உங்களுக்கு தாரேன். அப்போ அவ சொல்லிக்கணும், அப்படி இல்லை, வெளியிலேருந்து நாங்கள் கொண்டு போய் இயலாது, பொலித்தீன் எல்லாம் நீங்கள் வந்து ரோட்டில் எல்லாம் போட்டு விட்டு போவீங்க அப்படி இப்படின்னு. நீங்கள் ஒரு விடயத்தை நீங்கள் பாருங்கள், அந்த பொழுதுபோக்கு நிலையத்தில் வந்து எத்தனை குப்பை கூடை இருக்குது, சந்திக்கு சந்தி முடக்குக்கு முடக்கு எல்லா இடத்துலையும் குப்பை கூடை இருக்குது. அதுக்குன்னு சொல்லி நீங்கள் துப்புரவு பணியாளரை வச்சுருக்கிறீங்க. அப்போ வார கஸ்டமர் எல்லாரும் வந்து வார வாடிக்கையாளர் எல்லாரும் வந்து உங்களுடைய நிலையத்திலே ஒழுங்காக பொழுத்தினே குப்பை எல்லாத்தையும் குப்பை கூடையில் போடுறாங்களா? அப்படி போடுறதுன்னு சொன்னால் ஏன் நீங்கள் துப்புரவு பணியாளரை வச்சுருக்கிறீங்க? சரிதானே? துப்புரவு பணியாளர்னு சொல்லி வச்சிருக்கும் பொழுது நீங்கள் அந்த குப்பைகளை அகற்றுவதற்கும் கூட்டி பெருக்கி பார்வைக்கு வளமாக வைக்கிறதுக்கும் மக்களுடைய மத்தியிலே அந்த ஒரு அருவருப்பு தன்மை ஏற்படுத்தக்கூடாமல் இந்த என்ன குப்பையாக இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்காம இருக்கிறதுக்கு தான் நீங்கள் துப்புரவு பணியாளரை வச்சுருக்கிறீங்க. அப்போ சரி, ஒரு சின்ன பையன் சாப்பிட ஒரு பிஸ்கெட் பாக்கெட் அதில் தூக்கி போட்டுட்டான்னு சொன்னால் அதை நீங்கள் ஏன் அப்படி பெருசாக பார்க்குறீங்க? அதுக்கு தான் நீங்கள் வேலைக்கு ஆட்களை வச்சுருக்கீங்க. சரி, அதை விடுங்க. ரெண்டாவது, அப்போ அவர்கள் சொல்லியிருக்கணும் என்னென்னு சொன்னால், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், எங்களுக்கு பொறுப்பானவர் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வருவார், அவர்களுடைய அந்த நோக்கத்தை பாருங்கள், அவர்களுடைய கதையை பாருங்கள், அவர் அரை மணி நேரத்தில் வருவார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அரை மணி நேரம் கழிச்சு அவர் வந்த அப்புறம் உள்ளே வாங்க. அந்த அரை மணி நேரத்துக்கு இடையில வேணும்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய பிஸ்கெட்டையோ மிக்சரையோ நீங்கள் சாப்பிட்டுட்டு வேண்டாம் வாங்க. இது ஒரு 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 மனிதனாக பிறந்த ஒருவர் சொல்கிற பதிலா? அந்த மிக்சர் வேண்டியது என்னன்னு சொன்னால் 10 நிமிஷத்தில் சாப்பிட்டுட்டு மிச்சம் 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் என்ன வாயை பார்த்து தெரிகிறதுக்கா? அப்படியான சில தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு, தமிழர்களுக்கான ஒரு இடம், தமிழர்களை முன்னோக்குவதற்கு, தமிழர்களுடைய இடத்தை வளர்ச்சி அடைவதற்குன்னு சொல்லி பல தமிழர் தமிழர் என்று சொல்லி தமிழருடைய நாமத்தை வச்சுக்கொண்டு ஒரு தொழிலை தொடங்கி இப்போ தமிழர்களாலே வளர்ந்த ஒருவர் ஒரு தமிழ் சிறுவனுக்கு செய்கிற அநியாயமா? இப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது அன்று எங்களுடைய சிறுவன் ஒருவனை பிஸ்கெட்டை கொடுத்து விளங்குந்தானே, அப்போ அவங்க செய்வதற்கு எவ்வளவுத்துக்கு இது இருக்கும்? நான் சொல்ற விளங்குதா? எங்களுடைய தமிழ் உறவுகளுக்கே, எங்களுடைய தமிழ் பிள்ளைகளையே நீங்கள் தமிழரே இப்படி நீங்கள் வந்து இப்படியெல்லாம் அநியாயம் செய்கின்ற பொழுது ஒரு வேற்றுமொழி பேசக்கூடிய ஒருவன் வந்து எங்களுடைய தமிழ் சிறுவனுக்கு பிஸ்கெட் கொடுத்து சம்பவம் செய்கிறது என்ன சரிதானே? அப்போ இந்த பிரச்சனையை வந்து அவர் தன்னுடைய முகநூலிலே போட்டிருக்கிறார். அதில் இன்னும் ஒரு மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய, மனதை இன்னும் கண்கலங்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்ன, தங்களுக்கு பயன்படுத்தாமல் அதை குப்பைக்கு போடுன்னு சொன்னால் யாரும் போடுவாங்களாம்?
உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் இப்படி வளர்றதுக்கு காரணம் வந்து நாங்கள், சரியா? நாங்கள் தினமும் வந்து உங்கள்கிட்ட டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் நீங்கள் வச்சிருக்கிறதுல காசு கட்டி பே பண்ணி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி வெல்றோமோ தோக்குறோமோ அது வேறு விஷயம். நாங்கள் வந்து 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 தான் உங்களை இப்படி வளர்த்து விட்டுருக்கோம். அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இப்படி செய்ய போது எங்களுக்கு கோபம் வரும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு சரியான கோபம் வந்திருக்கும். ஆனால் கதைக்க பயப்படுவாங்க. ஏன்? ஏன்னா எல்லாரும் ரீச்சாக்கு போடுவாங்க. நாளைக்கு ரீச்சாக்கு போய்க்கல நீங்கள் தானே தம்பி வீடியோவில் கதைச்சினீங்க, உங்களுக்கு என்ன தெரியுமான்னு சொல்லி கேட்கலாம். நான் இப்போ கதைச்சிட்டும் சிலது நாளைக்கும் ரீச்சாக்கு போவேன். என்ன கேட்க போயினோம், என்ன செய்ய போயினோம்? ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனையை வந்து நாங்கள் வெளிக்கொணர்றதுக்கு வந்து பயப்படக்கூடாது. இப்போ நாளைக்கு இப்போ நான் ரீச்சாக போய்க்கல வந்து என்ன பார்த்துட்டு நீங்கள் அதானே பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் செய்த பிள்ளை, நீங்கள் செய்த பிள்ளைகளை அநியாயம். ஏன்னா ஒரு சின்ன பையன், சின்ன சிறுவனுடைய பசிக்கு வேண்டிய பொருளை குப்பையில் போடுங்க போடுற அளவுக்கு உங்களுடைய நிர்வாக கட்டமைப்பு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன இதுக்கு நீங்கள் வச்சிருக்கிறீங்க? எங்கட காசில் வளர்ந்து கொண்டு எங்கட காசில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நாங்கள் ஒரு 150 ரூபா 200 ரூபா மிக்சப் பைய உள்ளே கொண்டு போய் அலோட்டு இல்லை என்று சொல்லி சாப்பிட்டுட்டு வாங்க என்று சொல்லி சொல்கிற அளவுக்கு என்ன மனநிலையில் இருக்கிறீங்க? நீங்கள் சரியாக விளங்கிக் கொள்ளுங்க. உங்களுடைய நிறுவனம் வந்து இப்படி வளர்ச்சிக்கு உரிய காரணம் நாங்கள் தான், சரியா? மக்கள், அதுவும் தமிழ் மக்கள் தான், சரியா? இந்த உங்களை வெள்ளைக்காரன் வந்து உயர்த்திட்டு போயில, ரைட்டா? தொடங்கிய உடனே நீங்கள் வெள்ளைக்காரன் இடத்துலையோ இல்லை சிங்களவர்களுடைய இடத்துலையோ போய் ரீச் ஆஃப் ஃபார்ம் கட்டிட்டு வந்து பிஸ்னஸை உயர்த்தையில. நாங்கள் ஒவ்வொருத்தர் ரெண்டு பேர் ரெண்டு போய் நாளைக்கு அவனுக்கு சொல்லி மற்றவனுக்கு சொல்லி அவன் போய் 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 ஃபேமிலியாக போய் ட்ரிப்பாக போய் வெளிநாட்டிலேருந்து வரவங்களை வாங்க இங்கே நல்ல இடம் இருக்குன்னு கூட்டிகிட்டு போய் தான் நீங்கள் எப்படி வளர்ந்துருக்கிறீங்க. இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னு சொன்னால், கணக்கு கதைக்கு 8 நிமிஷம் ஆச்சு. என்ன சொல்ல போறேன்னு சொன்னால், இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கக்கூடிய விடயம், சரியா? இந்த ரீச்சா ஃபார்ம் நிறுவனத்தினுடைய நிர்வாகத்தன்மையில் இந்த மாற்றம் செய்யணும். இதுக்கு நீங்கள் பதில் ஒன்று தர வேண்டும், சரியா? இப்போ வருகையால் வார வருமானத்தால் தான் நீங்கள் நாளுக்கு நாள் உங்களுடைய தொழில்நுட்ப தொழிலையும் சரி உங்களுடைய ஊழியர்களையும் சரி பெருக்கி கொண்டு போகிறீங்களே ஒழிய நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் சொந்த காசில் உழைச்சி எல்லாமே செய்யலை, சரியா? இந்த சிறுவருக்கு இந்த குடும்பத்துக்கு நடந்ததுக்கு நீங்கள் தகுந்த பதில் சொல்ல வேண்டும், சரியா? இந்த வீடியோவை நீங்கள் அதிகம் ஷேர் பண்ணுங்கள், ரீச்சா ஃபார்ம் நிர்வாகத்துக்கும் அனுப்புங்க, இல்லை ரீச்சாவை டேக் பண்ணி போடுங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை, ரைட்டா? ஏன்னு சொன்னால் அந்த சிறுவனுடைய அந்த மனநிலை எப்படி இருக்குமென்னு சொல்லி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த செயலை செய்யுது. ஆகவே இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், உங்களோட கருத்தை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த செயல் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா ஏற்றுக்கொள்ள முடியாததா? இதற்கு அந்த நிர்வாகத்தினர் என்ன பதில் சொல்ல வேண்டும்? உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, இன்னும் ஒரு இந்த நிகழ்வு, இந்த வீடியோவோடு நான் இதை முடிக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையோடு, ஒரு சமூகத்தினுடைய தேவையோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நாங்கள் ஸ்டார் பாய். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.